கோவையில் கன்சல்டன்ஸ் பிரிமியர் லீக் மூன்றாவது சீசன் கிரிக்கெட் போட்டி. கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு என மூன்று மாநிலங்களை சேர்ந்த கல்வி ஆலோசகர்கள், அணி வீரர்கள் பங்கேற்பு. கோவையில் கன்சல்டன்ஸ் பிரிமியர் லீக் எனும் சிபிஎல் கிரிக்கெட் போட்டிகள் சரவணம்பட்டி பகுதியில் நடைபெற்றது. பள்ளி படிப்பை முடிக்கும் மாணவர்கள் உயர்கல்வி பயில்வதற்கான ஆலோசனைகளை வழங்கும் கல்வித்துறை நிபுணர்கள் சார்பாக மூன்றாவது சீசனாக நடைபெற்ற இதில் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு ஆகிய மூன்று மாநிலங்களை சேர்ந்த 10 அணிகளை சேர்ந்த வீரர்கள் கலந்து கொண்டனர். தென்னிந்திய மாநிலங்கள் முழுவதும் ஆலோசகர்களை இணைக்கும் வகையில் நடைபெற்ற சிபிஎல் போட்டிகளை கோயம்புத்தூர் சிங்கம் அணியினர் ஒருங்கிணைத்தனர். 4 நாட்கள் லீக் போட்டிகளாக நடைபெற உள்ள இது குறித்து ஒருங்கிணைப்பாளர் மனோஜ் கூறுகையில், தென் மாநிலங்களின் ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக இந்த போட்டிகள் நடைபெறுவதாகவும், குறிப்பாக மருத்துவம் மற்றும் கல்வி நிறுவனங்கள் அதிகம் கொண்ட பகுதியாக கோவை உள்ள நிலையில் இந்த போட்டிகளை இந்த ஆண்டு இங்கு நடத்தியுள்ளதாக தெரிவித்தார். போட்டிகளில் மூன்று மாநிலங்களை சேர்ந்த கல்வி ஆலோசகர்கள், வீரர்கள் கொண்ட 11 அணிகள் கலந்து கொண்டன.
CPL consultants premier league actually இது வந்து மூணாவது சீசன். ரெண்டு சீசன் வந்து பெங்களூரில் நடைபெற்றதுங்க. ஸோ நம்ம வந்து கோயம்புத்தூர் சிங்கம் சொல்லிட்டு ஒரு டீம் இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து ஒரே ஒரு டீம் தான். ஸோ அந்த டீம் வந்து இந்த வருஷம் ஹோஸ்டிங் பண்ணுறாங்க. நம்ம நிறைய முயற்சிகள் எடுத்து அது பெங்களூர்லேருந்து இந்த வருஷம் இங்கே கண்டக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே அது கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 11 டீம் இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு டீமு, கர்நாடகாவிலேருந்து 7 டீமு, 3 டீம் வந்து.